1806 வேலூர் சிப்பாய் கலகம் நூல் வெளியீட்டு விழா. தலைமை பேராசிரியர் கருணானந்தன் அவர்கள். நாள் செப்டம்பர் 29, 2024. நேரம் காலை 10 மணி முதல் 1 மணி வரை. இடம் அன்பகம் தேனாம்பேட்டை. காலை சிற்றுண்டி மற்றும் மதிய உணவு உண்டு. நுழைவு கட்டணம் 100. முன்பதிவு அவசியம். அனைவரும் வருக.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு தொடர்பெல்லாம் நீண்ட நாளுக்கு அப்புறமா ஒரு அமைதியான சூழல் இருந்தது அந்த வழக்குல. திடீரென்று நேற்றைய தினத்துல அதிகாலையில kakathoppubalaji என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்காரு.
ரகசிய தகவல் கிடைத்ததாகவும் கொடுங்கையூர் இன்ஸ்பெக்டர் சரவணன் அவர் தலைமையில் வாகன தணிக்கையில் ஈடுபடும் போது பரிசோதிக்குள்ள அதில் கஞ்சா இருந்ததாகவும் அந்த காரை விரட்டி இவங்க போக்குள்ள தற்காப்புக்காக சுட்டாங்க. அதில் காக்காதோப்பு பாலாஜி மேலே 2 புல்லட் நெஞ்சில் பாஞ்சது. அவர் வந்து விஆர் கார்டன் வள்ளுவர் நகரில் ராமலிங்கம் அவர்களுடைய மகன் தான் பாலாஜி. பள்ளி படிப்பு ஒன்றும் பெரிதாக ஏறலை, 9வது வகுப்பு வரையும் தான் படிச்சிருக்காரு. மயிலை சிவகுமாருடைய அவரை வெட்டின 2 பேர் பில்லா சுரேஷ், மற்றொருவர் விஜய் என்கின்ற விஜயகுமார். வெட்டி போட்டு mayilai sivakumar பொழைச்சோடனே பெரிய மகேஷ் வந்து போலீஸே வான் பண்ணிடுறாங்க, நீங்க இருக்காத உன்னை போட போறானுங்கன்னு. கரெக்டா mayilai sivakumar இந்த kakathoppubalaji இந்த டீம் ஒரு மாதிரி அலைன் ஆகுறாங்க. ஸ்ட்ராங்கா வெளில ஆளுங்களை நிப்பாட்டிட்டு மேலே ஆக்ஸ்போர்ட்டை சீட்டை ஒட்டச்சிக்கிட்டு உள்ள இறங்குறாங்க. அவங்க கழுத்தை அறுத்து படுகொலை செய்யறாங்க. அடுத்த 20 நிமிஷத்துல விஜயகுமார் மர்டர் பண்றாங்க. அப்பதான் kakathoppubalaji பிரபல ரவுடி ஆகுறாரு. அது முக்கியமான காரணம் என்னன்னா, கொலை பண்ணிட்டு ஓடலை, எதுவும் பண்ணல, அங்கேயும் டான்ஸ் ஆடுறாங்க கானா பாட்டுக்கு.
சம்போ செந்தில் தான் வந்து இந்த என்கவுண்டர் காரணம் அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்து அவங்க அம்மா பேசுறாங்க.
இல்லை, அப்படி சொல்ல சம்பவ செந்திலே வாண்டட் லிஸ்ட்ல இருக்காரு, அவர் எப்படி காரணமா இருக்கு? சென்னையை பொறுத்தவரையிலையும் கமிஷனராக பதவியேற்ற அருண் ஐபிஎஸ் என்ன சொன்னார், ரவுடிகள் என்ன பாஷையில் பேசுறீங்களோ நான் அதே பாஷையில் நானும் பேசுவேன் அப்படின்னு. அது வெறும் வார்த்தையாக நீங்கள் கடந்து போக முடியாது. அந்த வார்த்தைக்கு பின்னாடி பெரிய அர்த்தம் இருக்கு.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல என்ன அப்டேட் போயிட்டு இருக்கு? இப்ப கடைசியாக அஸ்வத்தமன் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
அஸ்வத்தம்மன் அவங்க அப்பா எல்லாருமே அந்த வழக்கில் நாகேந்திரன் வரைக்கும் உள்ளே கொண்டு வந்தாங்க. சார்ஜ் ஷீட்டு போடுறாங்க அந்த வழக்கில். ஒரு வாரம் சொன்னார், நான் ஆகிட்டு இருக்கேன், 2-3 நாளில் சார்ஜ் ஷீட்டு நம்பர் பண்ணிவிடுவாங்க. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை பொறுத்தவரையிலும் ஆல்மோஸ்ட் 90% முடிஞ்சிட்டு நெருக்கி வந்துட்டாங்க. ஒரு 10% இந்த சம்பவம் செந்தில், சீசிங் ராஜா இவங்களோட கைது தான் எல்லாரும் எதிர்பார்த்துருக்காங்க.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் advocate rs tamilvendhan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்ம ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு தொடர்பெல்லாம் நிறைய விஷயங்கள் நம்முடைய சேனல்லே பேசியிருந்தோம் சார். ஒரு நீண்ட நாளுக்கு அப்புறமா ஒரு அமைதியான சூழல் இருந்தது அந்த வழக்கில். அதுக்கப்புறமா திடீரென்று நேற்றைய தினத்தில் அதிகாலையில் kakathoppubalaji என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கார் சார். அது செய்யப்பட்ட உடனே செய்திகள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தொடர்பு இருக்குமோ அப்படின்ற விஷயங்களும் பேசுகிறாங்க. யார் இந்த kakathoppubalaji? அப்புறமா அவங்களுடைய தாய் பேசும்போது சம்போ செந்தில் வந்து இந்த என்கவுண்டருக்கு காரணமாக இருப்பாரோ அப்படின்ற சந்தேகம் வந்து எங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க சார். என்ன நடக்குது? kakathoppubalaji யாரு?
இல்லை, அவர் வெறும் பாலாஜி தான். பிற்பாடு நிறையா பாலாஜி இருந்து தொட்டு காக்காத்தோப்பு அவரோட ஊர் முத்தியால்பேட்டை ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட் உள்ள ஏரியா தான் அது. முத்தியால்பேட்டை போலீஸ் ஸ்டேஷன் லிமிட் வரும் அது. பிற்பாடு ஒரு வழக்குகள் நிறையா ஆகும்போது பாலாஜியை டிஃப்ரெண்ட் பண்ணுறதுக்காட்டி காக்கா தோப்புங்கிறது முன்னாடி வந்துட்டு அவர் வந்து விஆர் கார்டன் வள்ளுவர் நகரில் ராமலிங்கம் அவர்களுடைய மகன் தான் பாலாஜி. பள்ளி படிப்பு ஒன்றும் பெருசாக ஏறலை, 9ஆவது வகுப்பு வரையும் தான் படிச்சிருக்காரு. படிக்கக்குள்ளே எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்லையும் டீச்சர்ஸ் கேட்பாங்க, நீ என்ன ஆக போகிற, நீ என்ன ஆக போகிறேன்னு ஒருத்தர் எழுப்பி கேட்பாங்க. ஒருத்தர் நம்ம டாக்டர் ஆகிறோம், லாயர் ஆகிறோம், நான் சயின்டிஸ்ட் ஆக போகிறேன், என்னென்னே தெரியாது சொல்லுவோம். ஆனால் அதுபடி பல பேர் ஆகிறதில்ல. ஆனால் அதேமாரி ஆனவர் தான் kakathoppubalaji. நான் ரவுடி ஆகணும்னு சொன்னார், அதேமாதிரி ரவுடி ஆனவர் தான் kakathoppubalaji.
ஸ்கூல் படிக்கும் போதேவா சார்?
ஸ்கூல் படிக்கும்போதே நான் பெரிய ரவுடி ஆகணும், என்னை கண்டா எல்லோரும் விஷ் பண்ணணும், என்னை கண்டா எல்லோரும் பயப்படணும் அப்படின்னு சொன்னார். அதேமாரி ஆனார். ஏன்னா அவரோட சித்தப்பா துரை, அவர் ஒரு பெரிய டான்.
ஓ.
அவர் பார்த்து இன்ஸ்பயர் ஆகி அவரை பார்த்தா எல்லோரும் வணக்கம் சொல்கிறது, வணங்கண்ணா வணங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு போகிறத பார்க்கக்குள்ள இவருக்கு அதில் வந்து ஒரு பெரிய ஈர்ப்பாகுது. ஈர்ப்பாகல அவர் பள்ளி படிப்பு முடிச்சுட்டு அப்புறம் 9வது தான் பள்ளி படிப்பு முடிச்சுட்டு சின்ன சின்ன அடித்தடி சண்டை, ஸ்டேஷனுக்கு போகிறது, திருப்பி பேசி கூட்டியாடுறது, இந்த மாதிரி ஒரு வாழ்வியல் அவருக்கு வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ வட சென்னையில் வந்து யுவராஜ் இன்பராஜ்னு சொல்லிட்டு ஒரு டீமு, அவங்க தான் கொஞ்சம் அதாவது அப்பர் ரவுடிசத்துக்கும் மிடில் ரவுடிசத்தில் வாழ்ந்துட்டு இருந்தவங்க. அப்பர் ரவுடிசங்கிறது வேறு, அது பூரா அண்டர் கிரவுண்டு ஸ்கீமில் நடந்துக்கிட்டு இருக்கும். அது எதையுமே நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது. இந்த சம்பவத்துக்கு இவங்க தொடர்பாக இருப்பாங்களா அப்படின்னே தெரியாது. ஆனால் அவங்க தொடர்பாக இருப்பாங்க.
ம்.
அது வேறு ரவுடிசம், அது வந்து கேங்ஸ்டர், அது வேறு ஸ்டைலு. ரவுடிசங்கிறது பேர் தெரிஞ்சு செய்கிறவங்க தான் ரவுடிசம். இன்னாருன்னு தெரிஞ்சு இறங்கி கொலை பண்ணுவாங்க, வெட்டுவாங்க. அந்த டீமோட இவர் போய் சேர்ந்துக்கிறாரு. சேர்ந்துக்கிட்டு முதல் முறையாக பிரபல ரவுடி தாமுவின் அண்ணன் புஷ்பா அவர் தான் முத முதல்ல கொலை செய்கிறாங்க. அதில் காக்காதோப்பு பாலாஜியுடைய ஃபஸ்ட்டு மர்டர் அதுதான். அது அப்படியே பாலாஜியாகவே அந்த வழக்கில் சேர்க்கப்பட்டார். காக்காதோப்பு பாலாஜியாக மாறவில்லை. அப்படியே காலங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. யுவராஜுக்கு யுவராஜ் இவருக்குமே முட்டிக்குது ஒரு கட்டத்துக்கு மேலே. அது காக்காதோப்பு பாலாஜியோட எய்மே அதுதான், நம்ம மட்டும்தான் டானா வரணுங்கிற ஒரு எய்ம் அவர்கிட்ட குழந்தையிலேருந்து இருந்ததை தொட்டு யுவராஜை மர்டர் பண்ணுறாரு. யாரோட இருந்தாரோ அவரே மர்டர் பண்ணுறாரு. மர்டர் பண்ண உள்ளதான் இவர் காக்காதோப்பு பாலாஜியாக உருவம் கொடுக்கிறார்.
ம்.
அதுக்கடுத்து தொடர்ச்சியாக 2-3 கொலைகள், இப்படி அப்படியே ரேஷியோ ஏறிக்கிட்டே இருக்குது. ஏறிக்கிட்டே இருக்குள்ள நாகேந்திரன் இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங் கொலையில் கடைசியாக போய் நின்றுச்சு. நாகேந்திரன்ட்ட தான் அந்த வழக்கு நின்றுச்சு. நாகேந்திரனுடைய அறிமுகம் இவர் கிடைக்குது. நாகேந்திரன் சொல்கிற அசைன்மெண்ட்டை பூரா இவர் செய்ய ஆரம்பிக்கிறாரு, செஞ்சு கொடுக்குறாரு.
ம்.
அவருக்கு நல்லது கெட்டது எல்லாமே இவர் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அப்படியே அப்படியே அந்த ட்ராவல் அப்படியே போயிட்டே இருக்குது. ஆந்திவே குறை நடராஜன் அப்படிங்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா manalmedu shankar தெரிஞ்சிருக்கும். டெல்டா மாவட்டத்தில் சீர்காழி பக்கம் வல்லம்படையில் உள்ள ஒரு manalmedu shankar, அவருடைய வலது கையாக இருந்தவர் தான் குறை நடராஜன். அவருடைய பழக்கமும் சிறையில் கிடைக்குது. அப்போ மணல்மேடு சங்கருக்கு அவர் 2 கொலை பண்ணுறாங்க. அது பார்த்தீங்கன்னா ஆத்தூர் கண்ணையான்னு ஒருத்தரையும் ஆதி அப்படின்ற ஒருத்தரையும் 2 பேரையும் கொலை பண்ணுறாங்க. அதில் காக்காதோப்பு பாலாஜி ஈடுபடுறாரு. அப்புறம் பிற்பாடு 2007 manalmedu shankar என்கவுண்டர் செய்யப்படுறார். என்கவுண்டர் என்றும் சொல்லப்படுகிறது. மணல்மேடு சங்கரை எஸ்கார்டு அழைச்சிட்டு போன டெம்போ டிராவலர் வந்து கந்தர்வக்கோட்டை, புதுக்கோட்டை பக்கத்தில் கந்தர்வக்கோட்டையில் அப்செட் ஆகுது. அப்செட் ஆகல புல்லட் ஃபயர் ஆகிட்டு manalmedu shankar எனிஹாவ் புல்லட் ஃபயரிங்கில் தான் அவர் இறந்துட்டார். manalmedu shankar அவர் சாப்டர் முடிஞ்சுது. அப்போ அவர் என்ன நினைக்கிறார், நம்ம ஹார்ட் ஆஃப் சிட்டிக்குள்ளே இருந்து பண்ணால் தான் ரவுடிசம் நம்பர் 1ஆக வர முடியும். நம்ம போயிட்டு இப்படி ஊர் வெளியில் போய் செய்கிறதுனால, ஏன்னா சென்னையில் ரவுடிசம் தான் ஃபேமஸ்ஸு, வேறு எந்த மாவட்டத்துலேயும் ரவுடிசம் அந்தளவுக்கு பூஸ்ட் ஆகி வெளில வராது. சென்னை ரவுடிசங்கிறது வேறு ஸ்டைலில் இருக்கும் அப்படின்றத தொட்டு, ஏன்னா சின்ன டவுனுக்குள்ளே நீங்கள் பெரிய ஆளாக வருதில்ல சென்னைங்கிறது, சுற்றி சுற்றி ஒரு 30 கிலோமீட்டருக்குள்ளே நீங்கள் உங்களை நிலைநிறுத்திட முடியும். ஆனால் கிராமங்கள் அப்படி இல்லை. ஒரு மாவட்டத்தோட லென்த்தே 50-60 கிலோமீட்டர் இருக்கும்.
வருமானமும் அதிகம் இங்கே.
வருமானமும் அங்கே ஒன்றும் கிடையாது இல்லை பெரிய லெவலில். இங்கே வர்றாரு. இங்கே எலிஃபென்ட் கேட் தலித் பாலு அப்படின்றவரோட ஒரு பிரச்சனை ஏற்படுது. ரெண்டு பேருக்கும் ஒரு பெரிய கான்ட்ரவர்சி ஓட ஆரம்பிச்சிருது. ஓட ஆரம்பிச்சோன்னா அப்போ 2009ஆம் ஆண்டு தலித் பாலுவின் தம்பி சதீஷை கொலை பண்ணுறாங்க. அப்புறம் அப்படியே 2011 அப்படியே அவரோட கிரைம் ரேட்டிங்ஸ் எல்லாம் ஏற ஆரம்பிச்சிருது. 2011 மயிலை சிவகுமாரை வெட்டி போட்டாங்க. mayilai sivakumar பழச்சிட்டார். அதில் டைகர் சிவான்னு சொல்லுவாங்க. மயிலை சிவகுமாருடைய அவரை வெட்டின ரெண்டு பேர், ஒன்று பில்லா சுரேஷ், மற்றொருவர் விஜய் என்கின்ற விஜயகுமார். ரெண்டு பேரும் தான் அவர் டைரெக்டாக இறங்கி வெட்டினது. யாருக்காகனா பெரிய மகேஷ்காவை வெட்டி போட்டு mayilai sivakumar பிழைச்சோடனே பெரிய மகேஷை வந்து போலீஸே வான் பண்ணிடுறாங்க, நீங்கள் இருக்காத, உன்னை போட போகிறானுங்கன்னு. அப்போ அவர் காஞ்சிபுரம் போயிடுறாரு. அப்போ பில்லா சுரேஷும் விஜயகுமாரும் இங்கே இருக்காங்க. கரெக்டாக mayilai sivakumar, இந்த kakathoppubalaji, இந்த டீம் ஒரு மாதிரி அலைன் ஆகுறாங்க. mayilai sivakumar அப்போ பீக்குக்கு போகிற டைம் அது. அலைன் ஆகி பில்லா சுரேஷை விரட்டுறாங்க. விரட்டி போடுறப்ப பில்லா சுரேஷ் வீட்டுக்குள்ளே தான் இருக்கார் அப்படின்ற தகவல் தெரிஞ்சிருது. ஸ்ட்ராங்காக வெளில ஆளுகளை நிப்பாட்டிட்டு மேலே ஆக்ஸ்பர்ட்டை சீட்டை ஒட்டச்சிக்கிட்டு உள்ளே இறங்குறாங்க. உள்ளே இறங்கி அவங்க கழுத்தை அறுத்து படுகொலை செய்கிறாங்க. யார்? பில்லா சுரேஷ் மனைவி முன்னாடி, கண் முன்னே. அடுத்த 20 நிமிஷத்துக்குள்ளே விஜயகுமாரை மர்டர் பண்ணுறாங்க. வந்து மர்டர் பண்ணோன்னா ஒரே நேரத்தில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கேப்புக்குள்ளே டபுள் மர்டர் அடித்தோன்னே அப்போ தான் kakathoppubalaji பிரபல ரவுடி ஆகுறாரு. அது முக்கியமான காரணம் என்னென்னா, கொலை பண்ணிவிட்டு ஓடலை, எதுவும் பண்ணலை, அங்கேருந்து டான்ஸ் ஆடுறாங்க கானா பாட்டுக்கு. டான்ஸ் ஆடணும்னா அது வந்து போலீஸ் மத்தியிலும் இல்லை, ரவுடிஸு மத்தியிலையும் ஒரு பெரிய பயத்தை கொடுத்துட்டு. ஏன்னா பொதுவாக மர்டர் பண்ணால் ஹிட் அண்ட் ரன்னு சொல்லுவாங்க.
இப்போ இவர் வந்து mayilai sivakumar அவர் டீமில் இருக்காரா சார் இவர்?
இல்லை, இந்த ஒரு ஒரு டீமுக்கும் அசைன்மெண்ட் மாதிரி போகிற மாதிரி வச்சுக்கோங்க அவரை.
Okay okay.
mayilai sivakumar தனி டீம், அவங்க என்டையராக அவங்க தனி.
யார் அசைன்மெண்ட் கொடுத்தாலும் போயிட்டு போவார்.
அசைன்மெண்ட் கரெக்டாக இருந்தால் இவர்கிட்ட கொடுத்தாங்க, இவர் கரெக்டாக செய்ய ஆரம்பித்தார். அது நல்ல ட்ரைனிங்காக அவர் வர ஆரம்பித்தார். அதை விட்டு கூப்பிட்டு கொடுப்பாங்க. பொதுவாக ஒரு கொலையில் வந்து ஒரு டீம் மட்டும் தலையிடுவாங்கன்னு சொல்ல முடியாது, 2-3 டீம் இறங்குவாங்க அதில். ஏன் thottam sekar மன்றத்துலேயே mayilai sivakumar தான் இறங்கி சம்பவத்துக்கு போனது. ஆனால் அவர் பின்னிட்டு இருந்து இயக்கினது யார்? ayodhyakuppam veeramani. அப்படி இருக்கும், ஒரு ஒரு லீடு இருக்கும். அது அதான் தலைநகரம் கொலைநகரம், அது வேறு வேறு ஸ்டைலில் இருக்கும். அப்போ அந்த மர்டரை செஞ்சுட்டு டான்ஸ் எல்லாம் ஆனோன்னே இவர் பெரிய லெவலில் ரீச் ஆகிடுறாரு. ரீச் ஆகி இவரோட ரேட்டிங்ஸ் எங்கே போகுது. அதுக்கு பிறகு இவர் விஸ்வரூப வளர்ச்சி அடைகிறாரு. விஸ்வரூப வளர்ச்சி அடையக்குள்ள தான் சிறையில் வந்து செம்மரக்கட்டை லீடு கிடைக்குது இவருக்கு. ரெட் சாண்ட் இருக்காங்கல்ல, அது வந்து பெரிய பணம். அது இப்போ ஆந்திரத்தில் சேஷாஸ்திரத்தில் வெட்டி அது மெட்ராஸ்க்கு வந்து மெட்ராஸ்லேருந்து வெளிநாட்டுக்கு போகணும். அப்போ நாகேந்திரன் சிறை எடுக்கிறாரு. அவர் தான் தெரியும் லைஃபர் ஆகிட்டார். இதுக்கு முன்னாடி போர்ட்டை கையில் வச்சுருந்தது யாருன்னா வெள்ளரவி.
வெள்ளரவி உங்களுக்கு தெரியும், பாகலூரில் என்கவுண்டர் செய்யப்பட்டுட்டார். ஓசூர் பாகலூரில் என்கவுண்டர் செய்யப்பட்டுட்டார். சே ராஜேந்திரன் அவர் மெட்ராஸில் இல்லை, அவர் அவுட் ஆஃப் சிட்டி ஆயிடுறாரு. அப்போ யாருமே தலை தூக்க ஆள் இல்லை என்போது காக்காத்தோப்பு பாலாஜிக்கு அந்த பிளேஸ்மெண்ட் கிடைக்குது. ஏன்னா போர்ட்டை யார் கையில் வச்சுருக்காங்களோ அவங்க தான் பெரிய ரவுடி, அதான் உண்மை. ஏன்னா போர்ட்டில் நிறைய வருமானம் இருக்குது. மேன் பவர் சப்ளை, டிராக்டர் உள்ளே விட்றது, ஜீப்பு உள்ளே விட்றது, இந்த கான்ட்ராக்ட் ட்ரெய்லர் எல்லா கான்ட்ராக்டும் உள்ளே விட்றது போர்ட். அந்த
போர்ட்டு தான் முக்கியமான மேட்ரு. யார் வந்து போர்ட்டை கையில் வச்சிருக்காங்களோ அவங்க தான் வந்து பெரிய
ஆமாம், வருமானம் அதுதான் பெரிய வருமானம். உள்ள ஸ்கிராப் இருக்குது, பழைய இரும்பு உள்ள பெரிய லெவலில் பெரிய டன்னேஜில் கிடைக்கும். பழைய இரும்புனா நம்ம தகரடப்பா நினச்சிக்காதீங்க, டன் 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 டன்னாக கிடைக்கும் ஸ்கிராப்பு.
ஸ்கிராப் பிஸ்னஸ்.
அப்போ இவர் செம்மரத்தில் என்ன செய்யுதுன்னா அந்த மணலி அந்த ஏரியாவில் வடசென்னை ஃபுல்லாகவே இவர் கண்ட்ரோலுக்கு வந்துட்டு அந்த ட்ரெய்லர் இருக்கும் பார்த்தீங்களா, லாரி கண்டெய்னர்லாம், அதுக்குள்ளே செம்மரத்தை ஏற்றி அடைக்கிறது. அடக்கிட்டு இங்கே போர்ட்டில் எப்போ சாதகமான சூழ்நிலை தேவைப்படுதோ, இன்றைக்கி ஒரு 2 டன் மட்டும் தான் தேவைன்னா 2 டன் அதுலேருந்து எடுத்து டெலிவரி பண்ணி உள்ளே மாற்றுறது. இந்த வேலையில் சரி நிறைய பணம் பார்க்க ஆரம்பிச்சிட்டார். சாதாரணமாக ஸ்ட்ரீட் ஃபைட்டராக ஸ்ட்ரீட் ரவுடியாக தெரிஞ்ச kakathoppubalaji அப்போ தான் பெரிய மாஸ் கேங்ஸ்டராக மாறுறாரு. ஏன்னா வருமானம் அதிகரிச்சிருது, லைஃப் ஸ்டைலாக மாறிடுது, காரு வீடு நகை நட்டுன்ட்டு ஸ்டைலே மாற்றிடுது. அது வரைக்கும் சும்மா சாதாரண எளிமையாக இருந்தவர் தான். அப்போ தான் தென் சென்னையை கலக்கி கொண்டிருக்கும் சிடி மணியோட பழக்க வழக்கம் கிடைக்குது. சிடி மணி தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் யாருன்னு. இன்றைக்கி அவர் இருக்கார், பெரிய பொருளாதாரத்தில் இருக்கார். சாதாரண சரக்கு அடிக்கிறதுக்கே ஃப்ளைட்டில் பாம்பே போயிட்டு வர்ற அளவுக்கு பொருளாதாரம் அவர்கிட்ட இருக்குது. அவருடைய பழக்கம் கிடைக்குது. அவருடைய பழக்கம் கிடைச்சது ரெண்டு பேருக்கும் ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் ஒன்று வருது. சரி, தென் சென்னையை நீ பாரு, வட சென்னையை நான் பார்க்குறேன். அப்போ வட சென்னையில் எந்த பஞ்சாயத்தாக இருந்தாலும் என்கிட்ட கூட, ஏன்னா சிடி மணிட்ட கூட வட சென்னை பஞ்சாயத்து போகும். அப்போ என்கிட்ட கூட காக்காது பாலாஜியை பாரு பார்த்து கொடுத்துருவான்ருவாங்க. தென் சென்னையில் பிரச்சனை சிடி மணியை பாரு பார்த்து கொடுத்துருவாருன்னு. இப்படி இவங்களுக்குள்ள பெரிய லெவலில் மாஸ் ஏற ஆரம்பிக்குது. அப்போ தான் ஆணையராக சங்கர் ஜிவால் அவர்கள் பதவியேற்கிறார். இன்றைக்கி டிஜிபியாக இருக்க சங்கர் ஜிவால் அவர்கள் பதவியேற்கிறார். சங்கர் ஜிவால் அவர்கள் பதவியேற்றது பழைய கேஸு பழைய வழக்கு இது எல்லாத்தையுமே எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. எல்லாத்தையும் வழக்குகள் எல்லாத்தையும் பெண்டிங் எல்லாம் தூக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இதில் என்ன செய்கிறாங்க, 2021 துப்பாக்கி முனையில் அவர் வந்து கைது செய்யப்படுறார் எங்கள் ஆர்கே நகர் போலீஸில். அப்போ இவர் கையில் வந்து கன்னு ப்ளஸ் கஞ்சா வியாபாரமும் இவர் மேலே சொல்லப்படுகிறது. நான் இப்போ பெரிய லெவலில் பண்ணாருன்னு. அப்போ தான் 24 கிலோ கஞ்சாவோட இவர் மாடியிலேருந்து குதிச்சார். அப்போ தான் காலு கை உடஞ்சிட்டுன்னு சொல்லி போலீஸ் ரெக்கார்டு. அந்த பீரியடெலாம் சிடி மணியும் கைது செய்யப்பட்டார். அவருக்கும் கை கால் உடைக்கப்பட்டது. ரெண்டு பேருமே சேம் டைம் ரிமாண்ட் ஆகுறாங்க. ரிமாண்ட் ஆகி வெளியில் வந்து கொஞ்ச நாள் அப்ஸ்கான்ஸில் இருக்காங்க. இதுக்கு இடையில அவங்க ஒரு பெரிய வேலை பார்த்தாங்க, அது உங்கள்கிட்ட மிஸ் பண்ணிட்டேன். kakathoppubalaji சிடி மணியும் சென்னை நீதிமன்றத்தில் உயர் நீதிமன்றத்தில் ஒரு பிரபல வழக்கறிஞரை சந்திக்க செல்கிறாங்க. சந்திக்க சென்றுட்டு வெளியில் ஆகணும். வெளியாகக்குள்ள காக்காத்தோப்பு பாலாஜிக்கு ஏதோ நமக்கு எதிரான சூழல் வெளில இருக்குங்கிறத உணர்ந்து அந்த வக்கீல் கார்லேயே அமைதியாக சைலண்ட்டாக ஏறிடுறாரு. ஏறி அந்த காரு வந்து ஜெமினி ஃப்ளைஓவர் இறக்கம், டிஎம்எஸ் இறக்கத்தில் இறங்கக்குள்ளே பாம்பு வருது. அந்த காருக்கு கண்ட்ரி மேடு பாம்பு அடிக்கிறாங்க. அடித்தது வேறு யாரும் இல்லை, ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் பிரபலமாக தேடப்பட்டு கொண்டிருக்கும் சம்பவ செந்தில் மற்றும் பாம் சரவணன் ரெண்டு பேரும் தான் அடித்தாங்க. அந்த அடித்ததில் இவங்க மிஸ் ஆகிடுறாங்க. மிஸ் ஆகி அந்த வண்டி கீழால் பூந்து அந்த ஒன்வேக்குள்ள ஒன்று ஏறி வந்தாக்க ஸ்ட்ரெயிட் வந்து ஜிஎன்ஜிடி ரோடை டச் பண்ணுவோம். அந்த ரோடு ஜெமினி ஃப்ளைஓவர் உங்களுக்கு புரிஞ்சால் தெரியும் அது எப்படி இருக்கும் அந்த ஆங்கிள்னு. அதில் பூந்து அந்த வண்டி வெளியாகிடுது. வெளியாரோட காக்காதோப்பு பாலாஜிக்கும் வீரமணிக்கும் பெருத்த கோபம். யார் மேலே? சம்பவ செந்தில் மேலே. ஏன்னா சம்பவ செந்தில் தான் இவருக்கு நேரிட்ட எதிரி. ஏன்னா யார் தலைவன்கிறது தான் இங்கே போட்டியே. சம்பவ செந்திலும் வடசென்னையை கட்டி ஆளணும்னு ஆசைப்பட்டவர். அதோட சம்பவ செந்தில் அப்ஸ்காண்டு, இவரும் அதோட இவர் ஆட்டிடியூட் நிப்பாட்டிட்டார். அதாவது சூழ்நிலை சரியில்லை அப்படின்ட்டு. ஆனால் ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் போடுறதுக்கு தான் இன்னைக்கு நேற்று வரைக்கும் இன்னைக்கு வரைக்குமே இருந்தாங்க. சம்பவ செந்தில் எப்படியும் போட்டுறணுங்கிறது kakathoppubalaji சிடி மணியோடைய பெரிய ஆவல். ஏன்னா இல்லாட்டி நம்ம இருக்க முடியாதுன்னு. அது போலவே சம்பவ செந்திலுக்கும் kakathoppubalaji சிடி மணியை போட்டால் தான் நம்மளும் நிற்கலாம், நம்மளை போட்டுருவாங்கங்கிற ஒரு சூழலே உருவாயிட்டு அப்போ வந்து காக்காத்தோப்பு பாலாஜிக்கு எதிரினாலே சம்பவ செந்தில் தான், வேறு யாருமே இல்லை. ஏன்னா kakathoppubalaji போட்டது எல்லாருமே சாமானியர்களே கிடையாது, எல்லாருமே பெரிய பெரிய டான் லிஸ்ட்டு தான். அதனால் அவருக்கு வந்து சிறிய லெவலில் எதிர்ப்பு இல்லை, பெரிய லெவலில் தான் எதிர்ப்பு இருந்துச்சு. அப்படியே போயிட்டுருக்குள்ள kakathoppubalaji மேலே மொத்தம் 59 வழக்குகள், 7 கொலைக்கு மேலே நேரடியாக இவரே இறங்கி செஞ்சது, 15 கொலை முயற்சி வழக்கு, பாக்கெல்லாம் இதர வழக்குகள். மொத்தம் வந்து 12 முறை குண்டர்கள் தடுப்புச் சட்டத்தில் இவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். பல முக்கிய கொலையில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் kakathoppubalaji பின்னின்று இயக்கியிருக்கார். ரவுடிகளில் A+ rowdy அப்படின்னு உங்களுக்கு தெரியும். A+ன்னு அவங்க தான் அதிகமான நோட்டடில் இருந்திருக்காங்க. kakathoppubalaji மற்றும் பெரிய பெரிய ரவுடிகள் அவங்களோட கடைசி காலங்கள் பார்த்திங்கன்னா பெரிய வீடுகள்லாம் கட்டியிருப்பாங்க. ஆனால் வீடுகளில் தங்குறதே இல்லை, கார்லேயே தான் சுற்றி வருவாங்க. ஏன்னா வீட்டில் இருக்கிறது சேஃப்டி இல்லைங்கிறது ஒரு விஷயம், எதிரியால் போட முடியும், பல பிரச்சனை இருக்குது. காரில் சுற்றுறது எவ்வளோ சேஃப். இன்றைக்கி இங்கே இருந்தால் நம்மளை கெஸ் பண்ணவே முடியாது, இல்லை ரவுண்ட்லேயே போயிட்டுருக்கலாம். அது மாதிரி கார்லேருந்து சுற்றி வந்ததாக சொல்லப்படுகிறது. kakathoppubalaji இப்போ என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கார் நேற்று அதிகாலை 5:30 மணிக்கு. போலீஸ் ஸ்டேட்மெண்ட், இதுலேருந்து போலீஸ் ஸ்டேட்மெண்ட், இது வரைக்கும் அவரை பற்றியான பொது தகவல், இனி வருவது போலீஸ் ஸ்டேட்மெண்ட்டு. ரகசிய தகவல் கிடைத்ததாகவும் இன்ஸ்பெக்டர் கொடுங்கையூர் இன்ஸ்பெக்டர் சரவணன் சார் அவர் தலைமையில் வாகன தணிக்கையில் ஈடுபடும் போது அவர் அம்பத்தூரில் தான் முதல்ல எஸ்ஐயாக ஜாயின் பண்ணுறார். யார்? இன்ஸ்பெக்டர் சரவணன். அப்புறம் தானே தணிக்கையில் கூட ஒரு கார் வருது, கார் நிற்கிது. அந்த காரை பரிசோதிக்குள்ளே அதில் கஞ்சா இருந்ததாகவும், அந்த கார் நிற்காமல் உடனடியாக வேகமாக கிளம்பி போக்குள்ள அந்த காரை விரட்டி இவங்க போக்குள்ள அந்த ஜீவா வியாசர்பாடி ஜீவா பகுதியில் அந்த கார் ரிப்பேர் ஆகி விட்டதாகவும், அந்த காரை போட்டுட்டு அந்த புதாருக்குள்ளே ஓடக்குள்ளே எல்லாம் விடிய கால டைமிங் ஓடக்குள்ளே காவல்துறையினர் நோக்கி kakathoppubalaji சுட்டதாகவும் 3 ரவுண்டு 4 ரவுண்டு சுட்டதாகவும், அதில் கார் ஃப்ரண்ட்டு கிளாஸ் ஓட்ட போத்துருக்கு, புல்லட்டு ஃபயரிங் இருக்குது, டோரில் ஃபயரிங் இருக்குது. அதை விட்டு பதிலுக்கு போலீஸ் சுடாத சுடாதன்னு சொல்லியும் அவர் மேலும் மேலும் சுட்டதால் போலீஸும் பதிலுக்கு சுட வேண்டி இருந்ததாகவும், என்னை ஏசி சொல்லியிருக்காரு, என்னை தற்காப்புக்காக சுட்டாங்க. அதில் kakathoppubalaji மேலே 2 புல்லட் நெஞ்சில் பாஞ்சுது. 2 புல்லட் பாஞ்சுன்னா அவங்க பாடி இது மருத்துவமனைக்கு எடுத்துகிட்டு போனோம். மருத்துவமனையில் அவர் இறந்துட்டதாக சொல்லி ராயப்பேட்டை ஜிஹெச்சில் உடற்கூறாய்வு செய்து பிரேதத்தை வைத்திருப்பதாக காவல்துறை தன்னுடைய அறிக்கையை சொல்லியிருக்காங்க.
இப்போ மேக்ஸிமம் A+ அந்த ரவுடிங்கெலாம் வந்து போலீஸை எதுவுமே பண்ண மாட்டாங்க, போலீஸுக்கு ஒத்துழைப்பாங்க அப்படின்ற செய்திகள் தானே சார் இருக்குது. இப்போ இந்த என்கவுண்டரு திருப்பி சுட்டார் அப்படின்றதுலாம் இப்போ என்கவுண்டர்னாவே அதில் சந்தேகம் இருக்குது. இந்த என்கவுண்டர்லேயும் சந்தேகம் இருக்க வாய்ப்பு இருக்கா? ஏன்னா ஏங்க இந்த சந்தேகம் எழும்புதுன்னா, சம்போ செந்தில் தான் வந்து இந்த என்கவுண்டர் காரணம் அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்து அவங்க அம்மா பேசுகிறாங்க.
இல்லை, அப்படி சொல்ல சம்பவ செந்திலே வாண்டட் லிஸ்ட்டில் இருக்கார், அவர் எப்படி காரணமாக இருக்க முடியும்? சம்பவ செந்திலுக்குமே இந்த போலீஸ் த்ரெட் இருக்குது, லைஃப் த்ரெட் இருக்குது. போலீஸ் கையில் மாட்டினா என்ன ஆகுங்கிற அவருக்கும் தெரியாமல் தான் அவருடைய நிலை இருக்க முடியும். ஏன்னா அவர் இந்தியாவிலே இல்லைங்கிற லெவலுக்கு போயிட்டு இப்போ கேஸ். ஏன்னா அவரே ஸ்பெஷல் டீம் தேடிட்டு இருக்காங்க. ரெண்டாவது, சென்னையை பொறுத்தவரையிலையும் கமிஷனராக பதவியேற்ற அருண் ஐபிஎஸ் என்ன சொன்னார்? ரவுடிகள் என்ன பாஷையில் பேசுகிறீங்களோ நான் அதே பாஷையில் நானும் பேசுவேன் அப்படின்றது. அது வெறும் வார்த்தையாக நீங்கள் கடந்து போக முடியாது. அந்த வார்த்தைக்கு பின்னாடி பெரிய அர்த்தம் இருக்குது. நீ ஒழுங்காக இருந்தால் நான் ஒழுங்காக இருப்பேன், நீ ஒழுங்காக இல்லையா நானும் ஒழுங்காக இருக்க மாட்டேன்.
மறுபடியும் தன்னுடைய ஆக்டிவிட்டியை செயல்படுத்திகிட்டே இருந்ததுனால போலீஸ் நெருங்கியதுன்னு அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா சார்?
அப்போ அவருடைய ஆட்டிடியூட் நடந்துக்கிட்டே, அவரோட நடவடிக்கை நடந்துக்கிட்டே இருக்குது. உதாரணத்துக்கு வீடு வீடாக போய் சொல்லிட்டு வர சொன்னார் தெரியுங்களா? எல்லார் வீட்லேயும் போய் உங்கள் பையன் மேலே இத்தனை கேஸ் இருக்குது, உங்கள் பையன் மேலே இத்தனை வாரண்ட் இருக்குது, நீங்கள் ஒழுங்காக உங்கள் பையனை வாரண்ட் ரீகால் பண்ணி சொல்லுங்கள், அப்படி இல்லைன்னா சரண்டர் ஆகி உள்ளே இருந்து கேஸை முடிச்சுக்க சொல்லுங்கள் அப்படின்னு 150 பேர் சரண்டர் ஆனாங்க. ஒரு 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 வாரத்துக்குள்ளே 150 பேர் உள்ளே போனாங்க. காரணம் தெரிஞ்சு போச்சு, இனிமேல் வெளியில் இருக்க முடியாதுன்னு. ஈவன் kakathoppubalaji அதை பயன்படுத்தலையா, இல்லை அவரால் வந்து அதை நெருங்கி போக முடியலையா அப்படிங்கிறது தெரியலை. நான் பல டே பேட்டியில் சொல்லியிருக்கேன், நீங்கள் கமிஷனரை நேராக போய் பார்த்து, நீங்கள் சாதாரண போலீஸ் ரேங்கில் உள்ளவங்க தான் உங்களை ஒரு மாதிரி நடத்துவாங்க, ஒரு ஐபிஎஸ் ரேங்கில் உள்ளவங்க மரியாதையாக நடத்துவாங்க. நேராக போயிட்டு நான் இன்னாரு, நான் இந்த என் ஐடி ப்ரூஃப் இருக்குது, என் மேலே இத்தனை கேஸ் இருக்குது, நான் எல்லாத்தையும் உள்ளே இருந்து முடிச்சுக்கிறேன், என்னை ரிமாண்ட் மட்டும் பண்ணுங்கள், லோக்கல் போலீஸ் என்ன மாட்டினா என்ன கை காலை உடச்சிடுவான்னு பயமாக இருக்குன்னா கமிஷனரை நேரடியாக கூப்பிட்டு சொல்லி சரண்டர் பண்ண ரிமாண்ட் பண்ணி விட்டு சொல்லுவாங்க. ரிமாண்ட் பண்ணிட்டு நீங்கள் உள்ளே இருந்து கேஸை முடிச்சுக்கலாம், அதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. அது ஆனால் kakathoppubalaji வந்து சமீப காலத்து ஃபோட்டோவை யாருமே பார்க்கல, ரொம்ப வருஷம் ஆச்சு அவர் ஃபோட்டோவெல்லாம் வெளியாகி, எல்லாமே பழைய ஃபோட்டோ வச்சு தான் இருக்கும். இப்போ பார்த்தா ஆள் கொஞ்சம் நல்லா பாடியை வெயிட்டெல்லாம் போட்டிருக்காரு, வெயிட்டெல்லாம் போட்டு புது ஃபோட்டோ வேறு மாதிரி இருக்குது, பழைய ஃபோட்டோ வந்து அப்படி இல்லை. சம்பவ செந்திலுக்குமே ஃபோட்டோ 20 வருஷத்துக்கு முடியுள்ள ஃபோட்டோ தான் இருக்குது, எதுவுமே இப்போ உள்ள ஃபோட்டோஸே இல்லை.
நாகேந்திரனுக்கும் அதே மாதிரி தான்.
நாகேந்திரன் கூட இப்போ ஃபோட்டோ இருக்குது.
நாகேந்திரன் சிறையில் பார்க்குற வாய்ப்புகள் நிறைய பேர் கிடச்சிருக்கு. நான்லாம் சிறையில் பார்த்துருக்கேன். வக்கீல் மனுவுக்கு நாங்கள் போக்குள்ள அவர் உட்காந்துருப்பார். வேறு ஒரு வேலையாக நாங்கள் பார்த்துட்ருக்கோம். அதெல்லாம் ஒன்றும் சாதாரண இதான். இடையில ஆப்ரேஷனுக்குலாம் அவர் வெளியே வந்தார். அதோட அவரோட ஃபோட்டோஸ் வந்து கிடச்சிக்கிட்டே இருந்தது. இடையில பரோலில் கூட அவர் ஒரு முறை வந்திருக்காரு. ஆனால் இவங்கெல்லாம் ஜெயிலுக்கும் போகல, பரோலும் இல்லை, ஆளே இல்லை சீன்லேயே. ஆனால் இவங்க புகைப்படம் கிடைப்பது கொஞ்சம் கடினமான விஷயந்தான் இருக்கும்.
இப்போது ரவுடிசம் வந்து ஓரளவுக்கு அருண் ஐபிஎஸ் தலைமையிலான போலீஸ் அதிகாரிகள் கட்டுப்படுத்துகிறாங்கன்னு வச்சுப்போம் சார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் என்ன அப்டேட் போயிட்டுருக்கு? இப்போ கடைசியாக அஸ்வத்தமன் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். என்ன சூழல் சார் இருக்குது?
இல்லை, அஸ்வத்தம்மன் அவங்க அப்பா எல்லாருமே அந்த வழக்கில் நாகேந்திரன் வரைக்கும் உள்ளே கொண்டு வந்தாங்க. இப்போ சார்ஜ் ஷீட்டு போடுறாங்க அந்த வழக்கில். ஒரு வாரம் சொன்னார், நான் ஆகிட்டு இருக்கேன், நான் 2-3 நாளில் சார்ஜ் ஷீட்டு நம்பர் பண்ணிவிடுவாங்க. அப்ஸ்காண்டுக்கு ஆனவங்களும் அப்ஸ்காண்ட் சார்ஜ் ஷீட்டு போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்கள பிடிக்கக்குள்ளே அவங்கள்ட்ட கன்ஃபர்ஸ் வாங்கி மறுபடியும் அதையும் இணைச்சிருவாங்க. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை பொறுத்தவரையிலும் ஆல்மோஸ்ட் 90% முடிஞ்சிட்டது, நெருக்கி வந்துட்டாங்க. இன்னொரு 10% இந்த சம்பவம் செந்தில், சீசிங் ராஜா இவங்களோட கைது தான் எல்லோரும் எதிர்பார்த்துருக்காங்க. அவங்க கைதாகிட்டாங்கன்னா வழக்கு 100% கம்ப்ளீட் ஆகிடும். அதுக்கு பிறகு கோர்ட்டில் நடக்கும் கேஸு. கோர்ட்டில் போய் இப்போ வந்து எல்லோரும் சார்ஜ் ஃப்ரேம் பண்ணப்பட்ட குற்றம் சுமத்தப்பட்டவர்கள் நீதிமன்றத்தில் போய் அவங்க தண்டனை ஆகுறாங்களா விடுதலை ஆகுறாங்கிறது அது அதுக்கப்புறம் கோர்ட்டு, அரசு வக்கீல், இவங்க வைக்கிற வக்கீல் எல்லாமே இருக்குது. 3 கிளாஷையும் சேர்ந்தால் தான் அது முடிவெடுக்க முடியும். ஸோ அதனால் அதுக்கு பிறகு தான் அதுக்கான தீர்வு வரும்.
மோட்டிவ் என்னன்னே தெரியாமல் இருக்கு சார். இத்தனை நாளாக நிறைய கிளை கதைகள் தான் இருக்குது. ஆனால் இதுதான் காரணம் அப்படின்னு போலீஸ் இப்போ ஆருத்ரா சொல்கிறாங்க.
அதுதான் அவங்க சொல்லிட்டாங்கல்ல, ஆருத்ரா ஸ்கிராப்பு, அதை தாண்டி கடைசியாக சோப்பு கம்பெனிக்கு போயிட்டாங்கல்ல திருவள்ளூரில் 150 கோடி ரூபா ப்ராப்பர்ட்டி, அது கவர்மெண்ட் அண்டர்டேக் பண்ணிட்டு அந்த இடத்தையும் அந்த சோப்பு கம்பெனி பிரச்சனையில் தான் அதில் ஒரு அஸ்வத்தாமனுக்கும் இவருக்கும் ஏற்பட்ட கான்ட்ரவர்சி தான் போலீஸ் இது வரைக்கும் முடிச்சிருக்காங்க. இதுக்கு பிறகு சீசிங் ராஜாவும் சம்பவம் செந்திலும் கைதானால் மட்டும்தான் முழு அந்த ஃபைனலை டச் பண்ண முடியும். இது வரைக்கும் வழக்கு இது வரைக்கும் விசாரணை நடைபெற்றிருக்கு. இந்த விசாரணை திருப்திகரமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். ஏன்னா காவல்துறை நேரடியாக இருந்து விசாரித்தது, ஒன்றும் ஒளிவு மறைவு இல்லாமல் விசாரித்தாங்க. எல்லா வழக்குலையும் மாதிரி இல்லாமல் ஒளிவு முறையில் விசாரிச்சிருக்காங்க. அதனால் இதில் போய் அரசியல் பண்ணுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா யாருமே இதில் அரசியல் சம்மந்தப்பட்டவங்களே கிடையாது. எல்லாரும் ஒரு எல்லா கட்சியிலேருந்து இந்த வழக்கில் இருக்காங்க ஆம்ஸ்ட்ராங் கொலையில். அது ரொம்ப நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம். அதனால் அவங்க 2 பேரும் கைதான பிறகு இறுதியாக அவங்களுக்கு கிளாரிட்டி கிடச்சிரும்.
இப்போது நம்மளுமே நிறைய கிரைம் தொடர்பெல்லாம் பேசணும் சார். இப்போது ஆம்ஸ்ட்ராங் கொலை நடந்தால் பேசுகிறோம், மயிலை சிவகுமாரை பற்றி பேசுகிறோம், வீரமணியை பற்றி பேசுகிறோம், எல்லா ரவுடிகளையும் பற்றியும் பேசுகிறோம். இப்போ kakathoppubalaji அவருடைய என்கவுண்டர்லேயும் நம்ம சில விஷயங்கள் பேசியிருக்கோம். இப்போ இது மூலமாக நம்ம ரவுடிகளை பற்றி பேசுகிறோன்றது தான் பார்வையாளர்களுக்கு புரியுது. ஆனால் இதுலேருந்து பார்வையாளர்கள் புரிஞ்சுக்கிறதுல என்ன செய்தி சார் இருக்குது?
இல்லை, எனக்குமே ஆரம்பத்தில் வந்து இது மாதிரி இந்த க்ரைம் இந்த ரவுடிஸ் பேசுகிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே எனக்கு மூத்தவர் ஒருத்தர் புரிதலுக்கு எனக்கு ஒரு விஷயம் சொன்னார். நீ ரவுடிகளை பற்றி பேசலப்பா, அடுத்து யாரும் ரவுடியாக உருவாகாமல் இருக்கிறதுக்கு பேசு அப்படின்னு. நான் இளைய சமுதாயத்துக்கு சொல்கிற ஒரே ஒரு விஷயம் அதுதான்.
இங்கே ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் வள்ளுவன் சொன்னது. உயிரை விட மேலானது ஒழுக்கம் அப்படின்னு வள்ளுவன் சொல்கிறான். நமக்குன்னு ஒரு நீதி, நேர்மை, ஒரு நியாயம் இருக்குது. அந்த நேர்கோட்டில் வாழ்ந்தோம்னா தான் நம்ம நல்ல மாதிரியாக ஒரு 70 வயசு 80 வயசு வரைக்கும் வயதாகி இறக்குறது தானே பெருமை. பூவும் பிஞ்சுமா சாவுறதுல எந்த அர்த்தமும் இல்லை. ரவுடிசம் ஆரம்பத்தில் கிக்காக தான் தெரியும் எல்லாருக்கும், ரொம்ப பந்தாவாக இருக்கும், நம்மளை எல்லோரும் விஷ் பண்ணுவாங்க. ஆனால் திரைப்படத்தில் இருக்க நிஜ ரவுடிசம் அப்படி கிடையாது. திரைப்படம் மாதிரி நிஜ வாழ்க்கையை நினச்சிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஃபெயிலியர். இங்கே நம்ம எவ்வளோ ரவுடிஸ்களை பார்க்குறோம், அவங்களோட வாழ்க்கையை கேட்குறோம். அவங்கள்ட்ட நம்ம பேசுகிறது வந்து நமக்கு தெரிஞ்சதை சொல்லலை, அவங்க நம்மள்ட்ட சொன்னதை தான் சொல்கிறோம். எல்லா ரவுடிகளுமே அவங்கவுங்க தனிப்பட்ட வாழ்க்கையில் ஃபெயிலியர். வீட்டுக்கு சரியான நேரத்துக்கு போக முடியாது, போலீஸ் பிடிக்கும், விரட்டும், கையை காலை உடைக்கும், எப்போ வேணுமோ சுடுவாங்க, எதிரி எப்போ வேணுமோ வெட்டுவாங்க. அதனால் ரவுடிசங்கிறது வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப்பை தராது. பீஸ்ஃபுல்லான லைஃபு நமக்கு ஒரு கொஞ்சம் வருமானம் நமக்கு கிடைச்சா, இன்றைக்கி ஒரு 100 ரூபா சம்பாரிச்சோமா அது போதும். 100 ரூபாய்க்கு சாப்பிட்லாம், 100 ரூபாய்க்கு தூங்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் பர்சனலாக நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்களா, ட்ரிங்க்ஸ் பண்ணுறீங்களா, ஊரை சுற்றுறீங்களா, டூர் போகிறீங்களா, என்ன வேணுமோ அது உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை. அது உங்களை சமுதாயத்தை டிஸ்டர்ப் பண்ணாது. பட் நீங்கள் சமுதாயத்தை டிஸ்டர்ப் பண்ணீங்கன்னா ஒரு நாள் இந்த சமுதாயத்துக்கு சார்பாக இருக்கிற, சமுதாயத்துக்கு ஆதரவாக இருக்க காவல்துறை உங்களை தொந்தரவு பண்ணிடும்.
உங்கள் வாழ்க்கையே டிஸ்டர்ப் ஆகிடும்.
கண்டிப்பாக உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகிடும் நிச்சயமாக. ரவுடிசங்கிறது நிம்மதியான லைஃப் ஸ்டைலே கிடையாதுங்க. அது நம்ம எவ்வளோ சம்பாரிச்சோமோ கொஞ்சம் சம்பாரிச்சா போதும். நம்ம ஏன் மற்றவங்க நம்மளை விஷ் பண்ணணும்னு என்ன இருக்குது? நம்மளை மற்றவங்க விஷ் பண்ணணும்னு நினச்சாக்க நீங்கள் நல்லா படித்து டிசி, ஏசி, கமிஷனர் ஆகிட்டீங்கன்னு எல்லா போலீஸும் உங்களுக்கு சல்யூட் அடிப்பாங்க, அடிப்பாங்க தானே.
வணக்கத்தை அந்த பாதையில் இப்போ வாங்கிக்கிறோம்.
வணக்கம்னாங்கிறது வந்து வணக்கம் சாருன்னு மாறும், இங்கே மாறும் சல்யூட்டு. அதனால் நம்ம சமுதாயத்தோட ஹைஃபையாக படிப்பு, எஜுகேஷன் வைஸ் எம்பவர்மெண்ட் அது வேணும். ஆனால் இது இல்லாமல் போட்டு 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 ரவுடிசத்தை ஏற்றி ஏற்றி, அதுவும் சில திரைப்படங்களும் அது முக்கிய பங்கு வகிக்குது. நான் இன்றைக்கி வர்ற திரைப்படங்களை சொல்ல, தளபதி, நாயகன், இதே சொல்லுவேன் நான், பாஷா, இது எல்லாமே ரவுடிசத்தை தூக்கி பிடிச்ச படங்கள் தானே. ரவுடிசம்னா பந்தாவாக இருக்குன்னு யார் சொன்னது? பந்தாவாக இருக்கும். தனிப்பட்ட வாழ்க்கையில் அவ்வளோ கஷ்டம். ஒரு 2 கேஸில் தொடர்ச்சியாக மாட்டிங்கன்னா கையில் காசு இருக்காது செலவு பண்ணுறதுக்கு. அப்போ என்ன ஆகும்? நம்மளோட தொடர்பு மாற ஆரம்பிச்சிடும். நம்ம ஜெயிலுக்குள்ளேயும் நமக்கு தொந்தரவு, வெளிலையும் தொந்தரவு. நம்ம எங்கே தான் நிம்மதியாக வாழ்கிறது? நல்ல உறவுக்கார வீட்டில் அடைக்கலம் கூட சேர்த்துக்க மாட்டாங்க. அப்படி ரவுடிகளை நாடியே வாழ்க்கை போயிடும். எல்லார் லைஃப்லேயும் ஒரு கட்டத்தில் ஹீரோயிசம் பண்ணணுங்கிற ஆசை வரும். உங்களுக்கு இல்லையா? ஒரு 20 வயசில் ரவுடி ஆயிடணும், நம்ம டானா இருக்குன்னு. ஆனால் அது எல்லாத்தையும் கடந்தோம்னா தப்பிச்சுக்கலாம். வந்துட்டு இளைஞர்களுக்கு சொல்கிறது அதுதான், சந்தோஷமாக இருங்க, எல்லாமே அளவோடு தான். மிகுதினும் தீதே குறைதினும் தீதே வள்ளுவன். ஒரு விஷயம் அதிகமானாலும் கெடுதல் தான், குறைஞ்சாலும் கெடுதல் தான். அது சாப்பாடு மாதிரி தான். நம்ம எவ்வளோ மீடியமாக சாப்பிட்றோம், மீடியமாக நடந்துக்கிறோம் சமுதாயத்தில். அன்பான வார்த்தைகளை பேசணும். இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய்க்க வந்துடுச்சு. கனியை நல்ல பழம் இருக்குள்ள எது காயை பிடிச்சி திங்கணும். அது நம்ம எந்த அளவுக்கு மென்மையாக இருக்கோமோ அந்த அளவுக்கு மென்மையாக இருக்கணும். நம்ம வந்து ரவுடித்தனம் பண்ணி தான் வரணுங்கிறது இல்லை. ஏன்னா அதுக்கும் வள்ளுவர் சொல்லிட்டான், என்கவுண்டருக்கும் கொடியிற் கொடியார வேந்தொருத்தல் பைங்கூழ் களை கட்டதனோடு. நல்ல பயிர்களை காப்பாற்ற கெட்ட பயிர், அதாவது இந்த புல்லை களை எடுக்கணும்.
கலை
களையும் உயிர் தாங்கிற வலிக்கும் தான் அதுக்கும். ஆனால் நல்ல பயிரை காப்பாற்றணுங்கிற காவல்துறையோட இறுதி முடிவுக்கு நம்ம தள்ளப்பட்டு விடுவோம். அதனால் அது வேண்டாம். நல்லா படிக்கணும், எல்லோரும் நல்லா படிங்க. வக்கீல் ஆகுங்க, டாக்டர் ஆகுங்க, கலெக்டர் ஆகுங்க, எஸ்பி, ஐபிஎஸ் இப்படி போங்க. அதுதான் நம்ம வாழ்க்கையின் எம்பவர்மெண்ட், அதிகாரம் அளித்தல். அதுதான் சிறந்த சமுதாயத்தை கட்டமைக்குங்கிறது என்னோட நம்பிக்கை.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றி சார்.
நன்றிங்க.